Welcome to J S R Real Estate. உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். எங்கள் சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குறதுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் காட்டுங்க. வாங்க, இன்றைக்கி சேலுக்கு வந்து இருக்கிற ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்கலாங்க. இன்றைக்கி ஒரு ரெண்டு ஏக்கர் பூமிங்க. ஃப்ரீ சர்வீஸு, கிணறு, வீடு அப்படியே சேலுக்கு வந்திருக்குதுங்க. நல்லா அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி, பிஏபி பாசனத்தோடு வந்திருக்குதுங்க. பாருங்க, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி தானுங்க. ஃபுல்லாக ரோடு பேஸுங்க. நல்ல வாஸ்துப்படி நல்லா சமமான பூமிங்க. தென்னை மரம் ஒரு பத்து மரம். சர்வீஸ் வந்து ஃப்ரீ சர்வீஸு, கூட்டு கிடையாதுங்க, தனி சர்வீஸுங்க. அப்படியே வந்து உங்களுக்கு செட்டோடையே வீடு வந்துடுதுங்க. நீங்கள் ஒரு பூமி வந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வீடு, சர்வீஸு, கிணறு எல்லா வசதியும் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல ஒரு லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பல்லடம் டு உடுமலைப்பேட்டை வர ரோட்டில் பெரிய வெட்டிக்கு பக்கத்தால் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ஒரு பூமிங்க. ரெண்டு ஏக்கர் பூமி. நல்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி பிஏபி பாசனத்தோட சுற்றியும் பார்த்தீங்கன்னா நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாங்க. பாருங்க, இதுதான் வந்து பக்கத்தில் இருக்கிற பூமி பூராமே தோப்புங்க. நல்ல ஒரு அருமையான லேண்டுங்க. இந்த லேண்டை வந்து மிஸ் பண்ண வேண்டாமுங்க. இதுதான் வீடுங்க. பக்கத்தில் இருக்கிற பூமி பூரா சேல் ஆகிடுச்சுங்க. நான் பாருங்க வீட்டுக்கு போகிறேங்க. இதுதான் வீடுங்க. நல்ல ஒரு அமைதியான ஏரியாங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு அருமையான இடம்ங்க. ஒரு பெரிய ஃபேக்ட்ரி கட்டுறக்கு எல்லாமே ரோடு வசதி வந்து அருமையான ரோடு வசதிங்க. தார் ரோடு பேஸில் இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லா பர்பஸ்க்குமே ஆகுங்க. ஒரு கம்பெனி கட்டுறக்குங்க, ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு, ஒரு ஃபார்ம் ஹவுஸு எல்லா இதுக்குமே ஆகுங்க. பிஏபி பாசனமும் இந்த பூமிக்கு வந்து பிஏபி பாசனம் பாயுங்க. நல்ல ஒரு லேண்டுங்க. பாருங்க, இதுதான் கிணறுங்க. கிணத்துலையே தண்ணி இருக்குதுங்க. கிணறுங்க, சர்வீஸு, தொட்டியும் இருக்குதுங்க. எல்லா வசதியுமே இருக்குதுங்க. நீங்கள் இப்போ வந்து விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இப்போவே வேணாலும் வந்து விவசாயம் பண்ணலாமுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு அளவான பட்ஜெட்டில் ரெண்டு ஏக்கர் பூமி கிணறு சர்வீஸோடு வாங்குற மாதிரி இருந்ததுன்னா, வீட்டோடு வாங்குற மாதிரி இருந்ததுன்னா இந்த பூமி வந்து நல்ல பூமிங்க.
இந்த பூமியினோட ப்ரைஸு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. ஏக்கர் வந்து நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா நான் நேரில் வந்து பூமியை காட்டுறேங்க. நேரடியாக பாட்டிக்கிட்டு உட்காந்து பேசிக்கலாமுங்க. இந்த பூமி வந்து யாரும் மிஸ் பண்ண வேண்டாமுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு முந்நூறு அடி வருங்க. இந்த ரெண்டு ஏக்கருக்கு தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா முந்நூறு அடி வருங்க. பாருங்க, இதை ஃபுல்லாக தார் ரோடு பேஸுங்க, அந்த கடைசி வரைக்குங்க. வாய்க்கால் வந்து பிஏபி வாய்க்கால் வந்து தலைமடை பாசனம்ங்க. இந்த பூமி ரெண்டு ஏக்கர் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா என்னோடய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. என் நம்பரை நோட் பண்ணிக்கங்க. தொண்ணூறு தொண்ணூற்றி அஞ்சு நாற்பத்தி ஏழு பதினாலு பத்துங்க. நன்றி, வணக்கம்ங்க.